வணக்கம். இப்போது நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழோவியம்ங்கிற பாடலை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? காலம் பிறக்குமுன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே. காலமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, காலம் அப்படின்னு ஒரு உருவாக்குறதுக்கு முன்னாடியே தமிழ் வந்து உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எந்த காலமும், எந்த காலத்திலையும், இனி வருகின்ற காலத்திலையும் நிலையாக இருக்கிற, பெர்மனண்ட்டாக நிலையாக இருக்கக்கூடிய தமிழே. நிலைனா இங்கே பெர்மனண்ட் அப்படின்னு அர்த்தம். நிலையாக இருக்கக்கூடிய தமிழே, இருப்பதும் தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் பிறக்கும் முன் இரு பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அகமாய் புறமாய் இலக்கியங்கள். அகமாய், அகம்னா இல்லற வாழ்க்கையை குறிப்பிடுறது, வீட்டுக்குள்ள இருக்கிறது, தலைவன் தலைவி அந்த மாதிரி. அகமாய். புறமாய்னா வெளியில இருக்கிறது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்ல வேண்டாம், எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அகம்னா வந்து வீட்டில் வீ வீட்டு விஷயங்களெல்லாம் பற்றி இப்போ செய்கிறோம் இல்லையா, அம்மா அப்பா குடும்பம் அந்த மாதிரி அகம், அக வாழ்க்கையை பற்றி பேசுறது, வீட்டை பற்றி பேசுகிறது எல்லாமே அக வாழ்க்கை. வெளியில் அம்மா அப்பா வெளியில் வேலைக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, அது புற வாழ்க்கை. சரியா? ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து புற வாழ்க்கை. சரிங்களா? அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இலக்கியங்களாக கொண்டு வந்திருக்காங்க. அகமாய் புறமாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை தான் சொல்லியிருக்காங்க பாரு. அகமாய் புறமாய் இலக்கியங்கள், இப்படி தான் இலக்கியங்கள்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். இலக்கணங்கள்னா ஒரு வகுக்கிறது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீட்லேயே பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, வீட்டிலனா இப்படி தான் இருக்கணும் அப்படி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அக வாழ்க்கைனா எப்படி இருக்கணும், புற வாழ்க்கைனா எப்படி இருக்கணும், வெளியில் போனால் நம்ம எப்படி இருக்கணும், வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அதை தான் இலக்கியங்கள். அகமாய், அகம்னா இல்லறம் வீடு, சரிங்களா? புறம்னா வெளியில் இருக்கிறது. அகம் இரண்டு பொருள்படும். அகம்னா இல்லற வாழ்க்கையை கொடுக்கும், மனசையும் குறிக்கும் அகம். சரிங்களா? புறம்னா வெளியில் வேலை செய்கிறதையும் குறிக்கும். அதாவது அந்த காலத்தில் ராஜாங்கெல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, அந்த காலத்து ராஜா எல்லாம் வந்து எப்படி வந்து போர் நடத்தினாங்க, இதெல்லாம் குறிக்கிறது எல்லாமே புறமாய். அந்த இலக்கியங்கள் எப்படி பாடல் வரிகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான இலக்கணங்கள் வகுத்து வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எளிமையாக சொல்லணுங்கிறதுக்காக தான் வீடு இந்த மாதிரி வெளியில் அப்படிங்கிறத சொன்னேன் நான். சரிங்களா? அதுதான் அகமாய் புறமாய் இலக்கியங்கள், அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். அடுத்தது நிகரில்லா காப்பிய பூவனங்கள். நிகரில்லா காப்பிய பூவனங்கள். நிகரில்லா அதுக்கு வந்து கம்பேரிசனே பண்ண முடியாத அளவுக்கு காப்பிய பூவனங்கள். காப்பியம்னா வந்து கதைகளின் மூலமாக உருவாகக்கூடிய காப்பியங்கள், சரிங்களா? அதை வந்து அதை வந்து அவ்வளோ அருமையாக நிகரில்லா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். உன்னுடைய நெஞ்சம், உன்னுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது ஊர்வலம் மாதிரி இதையெல்லாம் வந்து இவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க தமிழில். இலக்கியம், இலக்கணம், காப்பியங்கள் இதையெல்லாம் இவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம ஊர்வலமாய் நடத்தட்டும் ஊர்வலங்கள், அதாவது உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள், நம்ம மனசு வந்து ஊர்வலம் மாதிரி அதை கொண்டு வரணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி சொல்கிறாங்க. அது திருப்பி திரும்ப அந்த ஒவ்வொரு கவிதைகளுக்கு அப்புறமும் மேலே வந்து காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. மறுபடியும் அந்த பாடல் வரிகளை படிக்கிறேன், கவனமாக கேளுங்க. அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். ஏனிவ் விருட்டென கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். ஏனிவ் அப்படிங்கிறது இங்கே வந்து அறியாமையை சொல்றது. அறியாமைனா என்ன? நமக்கு தெரியாம புரியாம இருக்கிற ஒரு விஷயத்தை தான் அறியாமை சொல்லுவோம் நம்ம, சரிங்களா? நம்மளுக்கு அந்த விஷயம் புரியல தெரியல அப்படிங்கிறத அறியாமை அப்படியே குறிப்பிடுறது. ஏனி விருட்டென கேட்டு வரும், அது வந்து இருட்டு மாதிரி, நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருட்டு மாதிரி, அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும்னா அது நம்மளுக்கு வெளிச்சம் கொடுத்தது மாதிரி இல்லையா? அதுக்காக என்ன கொண்டு வந்தாங்க? நீதி கதைகள். நீதி கதைகள் இப்படிலாம் இருந்தால் ஒரு மனிதன் வந்து நல்ல சிறப்பாக வாழ முடியும் வாழ்க்கைக்கு அப்படிங்கிறத தான் இங்கே நீதி கதைகளாக கொண்டு வந்தாங்க, சரிங்களா? அதான் இங்கே சொல்கிறாங்க பாருங்க. ஏனி விருட்டென கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். நீதி, அந்த பா நீதி பாடல்கள்லாம் இருக்குங்க இல்லையா, அது வந்து தீபமாய் நம்மளுக்கு வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்குது. ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தீபமாக இருக்குது, வழிகாட்டியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது அறியாமை என்னும் இருள், நம்மளுக்கு தெரியலன்ற ஒரு இருளை அகற்றி தெரியக்கூடிய ஒரு வெளிச்சம் தரக்கூடிய ஒரு தீபமாக இருக்கிறது நீதி கதைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மானிட மேன்மையை சாதித்திட, மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட. நம்ம மனுஷங்களா வாழறதுக்கு சாதிக்கிறதுக்கு எது நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா குறள், திருக்குறளே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்காலத்துக்கும் பொருந்தும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நடந்து முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்கும் அவர் சொல்லுகின்ற குறள்கள் பொருந்தக்கூடியதாக இருக்கும். நி இருக்கின்ற காலத்திற்கும் நிகழ்கின்ற காலத்திற்கும் அவருடைய திருக்குறள் பொருந்தும். அதாவது வருகின்ற காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதாவது முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக திருக்குறள் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மானிட மேன்மையை சாதித்திட, ஒரு மனுஷன் சாதிக்கணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறள் மட்டுமே போதுமே ஓதி நட. அதை நீங்கள் படிச்சீங்கன்னாவே போதும், நீங்கள் சாதிக்கலாம் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மட்டும் நான் படிக்கிறேன், கவனமாக கேளுங்க. ஏனிவ் விருட்டென கேட்டு வரும், நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும், மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட. காலம் பிறக்குமுன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் நிற்ப இருப்பதும் தமிழே. அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயனவே, சித்தர் மரபில் தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. எத்தனை எத்தனை சமயங்கள், சமயங்கள்னா என்னது? சிவனை கும்பிடுறவங்க, விஷ்ணுவை கும்பிடுறவங்க, கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இப்படி இருக்காங்க இல்லையா? இத்த இந்த மாதிரி எத்தனை உங்களுக்கு தெரிந்த சமயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அத்தனை சமயங்களுக்கும் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயனவே. ஒரு அம்மா மாதிரி வீட்டில் எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் அம்மா வந்து எல்லாரையும் நல்லா கவனிச்சுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எத்தனை சமயங்கள் இருந்தாலும் தாய் மாதிரி தமிழ் ஏந்தி வளர்த்துச்சான். சரிங்களா? சித்தர் மரபிலே தீதருக்கும். சித்தர், சித்தர்னா யாரு உங்களுக்கு தெரியும்? தெரியாது இல்லையா? பதினெட்டு சித்தர்கள் நம்ம தமிழ் இதில் இருந்தாங்க. சரிங்களா? திருமூலர், கருவூரார், இந்த மாதிரி நிறைய பதினெட்டு சித்தர்கள். இதில் முதன்மையான சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்திய சித்தர் தான். சரிங்களா? அவங்களாம் நிறைய எழுதியிருக்காங்க, நிறைய சிந்தனைகளை சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. புதிய சிந்தனைக்குரிய கருத்துக்களை மனிதர்களுக்கு அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறது இங்கே பொருள். சரிங்களா? காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே.
இந்த வரிகளை மட்டும் படிக்கிறேன் கேளுங்க. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயெனவே, சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. அடுத்தது பாருங்க. விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல். விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல். வீணையில வந்து இசையே இல்லை அப்படின்னு சொல்லுவானா. எப்படி சொல்லுவான்? அதாவது விரலை மடக்கி வச்சுட்டு இந்த வீணையில வந்து இசையே கிடையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதை மீட்டுனா தான் ஒவ்வொரு விரலுக்கும் மீட்டினோம்னா அந்த இசை வரும் இல்லையா? மீட்டாமலேயே இதில் இசை வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி, விரலை மடக்கி வச்சுக்கிட்டு இதில் இசையே வரலை அப்படின்னு சொல்கிற மாதிரி. விரலை மடக்கியவன் இசை இல்லை எழில் வீணையில். எழில் அப்படின்னா இங்கே வந்து அழகு அப்படின்னு பொருள், அழகான ஒரு வீணையில் அப்படின்னு பொருள் இங்கே. எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டு விட்டு. குறைகளை வந்து நம்ம தமிழில் இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குது தமிழில் சொல்கிறத விட்டுட்டு தமிழை வந்து குறை சொல்லாமல் குறை சொல்லக்கூடாது அப்படின்றது தான் இங்கே பொருள். குறைகள் சொல்வதை விட்டு விட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்போம். புது கோலம் புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். சரிங்களா? இப்போ இந்த பாடலை எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைக்கூ கவிதைகள் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரியு, அப்புறம் லிமரைக்கூ. ஹைக்கூ கவிதைகள் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனைகள் இல்லாமல், ஒரு கவிதைனா என்ன பண்ணுவோம் நம்ம, நிறைய கற்பனைகள்லாம் இருக்கும் இல்லையா? கற்பனைகள் இருக்கக்கூடியதை கவிதைகள் அப்படின்னு சொல்லுவோம். இவர் என்ன சொல்கிறாருன்னா கற்பனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய மூன்று அடிகள் மட்டுமே இருக்கக்கூடிய கவிதைகளை வந்து ஹைக்கூ கவிதைகளாக முதன் முதலாக இவர் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரியோ. சென்ட்ரியோ வந்து கவிதைகளில் வந்து நகைச்சுவை மிகுந்து காணப்படுது. நகைச்சுவைனா சிரிப்பாக காமெடியாக நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, சிரிப்பு நகைச்சுவைனா இங்கே அதுதான் பொருள். காமெடியாக இருக்கக்கூடிய கவிதைகளை இவர் கொண்டு வந்தார். அதுதான் இங்கே வந்து சென்ட்ரியு. லிமரைக்கூ. லிமரைக்கூ அப்படின்னா என்னென்னா முதல் அடியில் இருக்கிற கடைசி சீரும் இறுதி அடியில் இருக்கக்கூடிய கடைசி சூறும் சீரும் ஒன்று போல் வருவது தான் இங்கே லிமரைக்கூ. இந்த மாதிரி கவிதைகளெல்லாம் வந்து இவர் எழுதியிருக்கார் ஈரோடு தமிழன்பன். சரிங்களா?